இந்த உலகத்துல ஒரு யோகியனை கண்டுபிடிக்க 1000 அயோக்கியங்களுக்கு செலவு பண்ணலாம். ஆனா 1000 அயோக்கியங்களுக்காக ஒரு யோகியனை இறக்க கூடாது. நீ யோகியனா இருந்தா சண்டை போடாத, அயோக்கியனா இருந்தா சண்டை போடு. நீ யோகியனா அயோக்கியனா யோசிச்சு முடிவிடு.
அவங்க ஏன் உன்னை அடிக்க வந்தாங்கன்னு இப்போதான் எனக்கு புரியுது. போயா. சார் சார் சார், ஐயோ பேசி பேசி மயக்கம் போட்டீங்களா? நான் ஒரு கம்பெனி வேலை தேடி போயிட்டு இருந்தேன், ஹாஸ்பிட்டல் போக வச்சுட்டீங்களே. சரி டிரைவர் எப்படி இருக்காரு?
நல்லா ஆயிட்டார்.
Very good.
இருங்க, எங்க போறீங்க?
அவங்க நல்லா ஆயிட்டாரு, என் வேலை முடிஞ்சு போச்சு, நான் வரேன்.
இத பாருங்க, எதையும் எதிர்பாராம செய்யறது தான் உண்மையான உதவி. அதை நீங்க செஞ்சிட்டீங்க. ஆனா அவருடைய கடமை இன்னும் முடியலையே, அதான் உள்ள கூப்பிடுறாரு, போய் பாருங்க. போங்க.
வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் கிருஷ்ணன்.
Nice name.
நீங்க என்ன சொல்ல போறீங்க எனக்கு தெரியும். உங்களை காப்பாத்துறதுக்காக நன்றி சொல்ல போறீங்க. Welcome welcome, take care.
இருப்பா இருப்பா, என்ன அவசரம்?
சார், என்கிட்ட ஒரு லெட்டர் இருக்கு, அது கொண்டு போய் ஒரு ஃபேக்டரி முதலாளிட்டு கொடுத்து வேலை வாங்கணும். உங்க வேலையில நம்ம வேலை டிலே ஆயிடுச்சு, நான் வரேன்.
இரு இரு, என்ன லெட்டர், எந்த ஃபேக்டரிக்கு, யார் எழுதினது?
ரொம்ப தேவையா உங்களுக்கு? இதான்.
உட்காரு உட்காரு.
கொடுங்க சார்.
இருப்பா, நீ வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கிற.
இது ஹாஸ்பிட்டலுக்கா? போயாயோ.
ஐயா, நான் ஆஸ்பத்திரியை சொல்லலப்பா, இந்த கம்பெனியை பத்தி சொன்னேன்.
இந்த கம்பெனி உங்களுக்கு தெரியுமா? யார் சார் தெரியும்? யார் சார் தெரியும்? இங்க
ஆமா, இதுக்கு முன்னாடி நீ எங்க வேலை செஞ்ச?
பாம்பேல
பாம்பேல எங்க?
திருவள்ளுவர் நகர். பாம்பே தெரியுமா உங்களுக்கு?
பாம்பேல எந்த கம்பெனில வேலை செஞ்ச?
ராமோஜி ராவ், ராமோஜி ராவ், சிவாஜி ராவ், ஜீஜாபாய் கம்பெனி லிமிடெட்ல.
இத்தனை பேரா?
எத்தனை பேர் உனக்கு என்ன முடியா?
அங்க என்னவா வேலை செஞ்ச?
கடலை வித்துட்டு இருந்தேன்.
என்னவா வேலை செஞ்சேன்னு சொல்லு.
மெக்கானிக்கா சார்?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னை பார்த்த கல்யாணம் மாதிரி தெரியுதா சார்?
பார்த்தா தெரியாதுப்பா, சொன்னா தான் தெரியும்.
பெரியா சார் நீங்க. ஆகல.
அப்ப உனக்கு குழந்தைங்க கிடையாது.
ஐயோ சார் ரொம்ப படுத்திருக்கேன் சார். உங்களை காப்பாத்ததே தப்பு. அங்கேயே அடி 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 அடிச்சு சாவடிச்சுக்கணும்.
இருப்பா இருப்பா இருப்பா, நான் விஷயத்துக்கு வரேன். உனக்கு வேலை கிடைச்சாச்சு.
எப்படி சார்?
நாளைக்கு காலையில 10 மணிக்கு இந்த இடத்துல போய் பாரு, உனக்கு வேலை கிடைச்சா மாதிரி.
இந்த கார்டை காட்டினா வேலை கொடுத்துருவாங்களா?
எஸ்.
இதுல உங்க பேர் மட்டும் தான் இருக்கு, நீங்க யாரு என்னன்னு ஒண்ணும் இல்லையே.
தேவையில்லை, இந்த கார்டை கொண்டு போய் அங்க கொடு, இதோட மகிமை உனக்கு புரியும்.
மேடம், பெரிய முதலாளி விசிட்டிங் கார்டு கொடுத்து ஒருத்தன் அனுப்பிச்சிருக்காரு. அவன் உங்களை பார்க்கணுமா?
உள்ள வர சொல்லுங்க.
Okay madam.
உங்க எப்படி பேர் என்ன?
Miss Shanthi Devi.
Oh lady, <laughs> good. What is your name?
Radha.
Radha, I am Krishna. <laughs> Pleased to meet you. Pleased to meet you.
Hello.
Yes.
பொம்பளைங்களை தவிர வேற யாரும் உங்க கண்ணுக்கு தெரியாதா?
தாய் குலம் சார்.
உள்ள கூப்பிடுறாங்க, போங்க. ஏ மிஸ்டர்.
எஸ்.
அந்த கண்ணாடியை கட்டிட்டு உள்ள போங்க.
சரி. வயித்தெரிச்சல்.
அங்கே கபராட்டிங்க, பொறுக்கிங்க, பேமானிங்க, லுச்சா பசங்க தான் வேலை செய்வாங்க.
Good morning madam.
என்ன சொன்ன? பொம்பளைக்கே இவ்வளவு திமிரு இருந்தா ஆம்பளைக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்? ஆம்பளைங்க கைய வீசி நடக்கணும், பொம்பளைங்க கைய கட்டி நிக்கணும்.
இப்படிதாங்க. என் மனசுல என்ன படுறதோ நான் அதை அப்படியே சொல்லிடுறேன். அது என் சுபாவம். ஆனா பாக்குறவங்களும் கேட்கறவங்களும் அதை வேற மாதிரி எடுத்துக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? What can I do? You please tell me madam.
Shut up. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு பதில் வேறயா? எதுக்குள்ள வந்த? போ வெளியே.
மேடம், நான் அந்த சண்டையில தெரியாதனமா ஏதோ சொல்லிட்டேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் நல்லா மனசு இருக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இந்த கம்பெனியில வேலை தேடி வந்திருக்கேன்.
ஷூக்குள்ள பேண்ட், செருப்பு தைக்கிற தோல்ல ஒரு ஷர்ட், கண்டக்டர் மாதிரி ஒரு பேக். ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி வர்றவன் இப்படியா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவான்? Get out.
Madam, வெளியே அனுப்பிச்சிடாதீங்க. நான் ஒரு பெரிய மனுஷனோட ரெக்கமெண்டேஷன்ல வந்திருக்கேன். நீங்க என் வேகத்தை பார்த்திருக்கீங்க, அவங்க என் பொறுமையை பார்த்திருக்காங்க. வேணும்னா அவங்க கிட்ட நீங்க என்னை பத்தி கேட்டு அதுக்கப்புறம் எனக்கு வேலை கொடுங்க. இதாங்க உங்க கார்டு. ரொம்ப பெரிய மனுஷருங்க.
Get out.
Viswanatha.
என்னது?
காலு
போனியா?
போன பார்த்தேன், கேட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருந்திருந்தா செமத்தியா கிடைச்சிருக்கும்.
பாத்தியா? கேட்டியா? கிடைச்சுதா? என்னையா சொல்ற?
என்ன சொல்றேன்னா, அவ்வளவு பெரிய ஃபேக்டரிக்கு தம்மா துண்டு கார்டு கொடுத்து இது கொண்டு போய் காமி வேலை கொடுத்துருவாங்க நீ சொல்லி நான் போனேன் இல்ல, நம்மளை கோடம்பாக்கம் செருப்பாலே அடிச்சுக்கணும் ஐயா.
அங்க என்னாச்சு?
அந்த கார்டு குப்பை தொட்டி போய் சேர்ந்தாச்சு.
என்னது?
போயா, நான் உனக்கு கொடுத்த லெட்டர் காமிச்சிருந்தா அதுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும், எனக்கு வேலை கிடைச்சிருக்கும். நீ கொடுத்த தம்மான் துண்டு கார்டை காமிச்ச உடனே தூண் காரி துப்பி வெளியே அமிச்சிட்டாங்க.
என்ன நடந்தது?
உனக்கு என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். குமாஸ்தா வேலையில இருந்து ரிட்டையர்ட் ஆன உண்மையில பரிதாபப்பட்டு உங்க முதலாளி அவங்க கார்லயே உன்னை அனுப்பி வைக்க, உங்க முதலாளி எதிரிங்க முதலாளிக்கு தான் கார்ல வர்றாங்கன்னு நினைச்சு உன் மேல தாக்க, அந்த நேரத்துல நான் வந்து உன்னை காக்க, அங்கிருந்து கொண்டு வந்து இந்த ஆஸ்பத்திரியில சேர்க்க, நீ தம்மான் துண்டு கார்டு என்கிட்ட கொடுக்க, அதை நான் கொண்டு போய் உங்ககிட்ட காமிக்க, அவங்க அங்கிருந்து என்னை அனுப்பி வைக்க, நான் இங்க வந்து முன்னால நிக்க. இதை பாரு, இதெல்லாம் வேண்டாம். இப்ப இந்த ஆஸ்பத்திரி பில் கட்டுறதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா, இல்ல அதையும் என் தலையில கட்டிடுறியா?
அந்த கம்பெனிக்கே நான் தான் முதலாளி.
ஐயோ ஐயோ ஐயோ, அகிலாண்டேஸ்வரி அல்லா ஜீசஸ், நான் உன் தலைக்கு வெளியே தான் அடிபட்டுக்கு நினைச்சிட்டு இருந்தேன், தலைக்குள்ள அடிபட்டிருக்கேன்னு நினைக்கலப்பா. நான்
Shut up! நீ என் மகளை இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பாத்திருக்கியா?
பாத்திருக்கேன்.
எங்க?
ஒரு தகராறு இல்ல.
அதுக்கு மேல என்ன நடந்தது நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
என் மக அநீதியா நடக்க, அதை நீ எதிர்க்க, அவ இந்த இடத்தை விட்டு போக, நான் உங்ககிட்ட விசிட்டிங் கார்டை கொடுக்க, அதை எடுத்துக்கிட்டு அவளைத்தான் பார்க்க போறோம்னு தெரியாம நீ அங்க போய் நிக்க, அவ உன்னை துரத்தி அடிக்க, நீங்க வந்து நிக்க, நான் உங்ககிட்ட நிலைமையை விளக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, கந்த சஷ்டி கவசம் சொல்லு, கண்டிப்பா நாளைக்கு காலையில வேலை கிடைக்கும்.
எப்பா சார், நீங்க ரொம்ப பெரிய ஆளு, நிச்சயமா எனக்கு வேலை கிடைக்கல சார்.
நீ தைரியமா மறுபடியும் நாளைக்கு ஆபீஸ்க்கு போ, உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைப் அடிச்சு ரெடியா இருக்கும். நிறுத்துப்பா, விட்டா வீட்டுக்குள்ளே போயிடுவோம் போல இருக்க. ஏன் இந்த பக்கம் கம்பி வைக்கிற?
அப்பா டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்களா? ஒரு போன் பண்ணிருந்தா நானே வந்திருப்பேன்ல.
அவன் என்ன டிஸ்சார்ஜ் பண்றது? நானே வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏய்யா ஆஸ்பத்திரியில எக்கச்சக்கமா ஊசி போட்டாங்களா?
அழகி நீ பேசாத. ஏமா என்ன ஒரு பையன் காப்பாத்திருக்கான், அவனை உங்ககிட்ட அனுப்பிச்சிருக்கேன், அவனுக்கு வேலை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டியாமே நீ. அவன் ஏத்தா மாதிரியே என் காடை கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டியாமே. அவன் ஆஸ்பத்திரிக்கு வந்து என்ன கிழிச்சு குப்பை தொட்டியில போடாத கூட தெரியுமா உனக்கு?
அப்பா, அந்த ஆளை பத்தி பேசாதீங்க. அவனை நான் ஏற்கனவே சந்திச்சிருக்கேன். எங்க ரெண்டு பேருடைய முதல் சந்திப்பே சண்டையில தான்.
அவன் சேர போற கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர் நீ தான் தெரிஞ்ச அவன் உங்ககிட்ட சண்டை போட்டான்?
இல்ல.
உனக்கும் அவனுக்கும் சண்டை நடந்த இடத்துல நான் இல்ல, அதனால யார் மேல தப்புன்னு என்னால சொல்ல முடியாது. இப்போ ஒரு இடத்துல தவறு நடந்தா அதை உன்னால தட்டி கேட்காம இருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் அவனும் ஒரு இடத்துல தப்பு நடந்தா கண்டிப்பா தட்டி கேட்கறான், இல்லைன்னா நான் காப்பாத்திருப்பானா? அந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு. அதனால அவனுக்கு நீ வேலை கொடுக்க மாட்டேன்னது உன்னை நீயே கழுத்து பிடிச்சு வெளில தள்ளுற மாதிரி.
இந்த பாருமா, திறமை இருக்கிறவங்கள விட்டுடக்கூடாது, நம்ம பக்கம் இழுத்து வச்சுக்கணும். அப்பா சொல்றாங்கல்ல, இல்லேன்னு சொல்லாம அந்த பையனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துருமா.
சரி சரி, விட்டா ரெண்டு பேரும் விடி விடி பேசிட்டே இருப்பீங்க. அவனுக்கு வேலை போட்டு கொடுக்குறேன்.
அப்பா நல்ல பொண்ணு.
அதை விட முக்கியம் அவனும் நல்ல பையன்.
Good morning, I am Krishnan.
Hello.
செருப்பு பறந்து போச்சு.
I know. Sir, excuse me, இது லேடி சீட். பரவாயில்ல.
What is your name?
Meena.
Good, nice name.
Thank you. ஏன் சார், நீங்க எங்க வேலை செய்றீங்க?
நான் வேலை செய்யறது no, I am a partner in Shanti Devi and company. 65% share holder. மாசம் 1,85,000 rupees வருது. அம்மாவுக்கு ஒரே புள்ள, இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆஹா.
நிறைய படிச்சிருக்கேன், நிறைய பணம் இருக்கு.
அப்ப ஏன் இந்த கிழிஞ்ச ஷர்ட்டும் அறுந்த செருப்பும்?
I was working in German, very cold place.
oh, Aha.
Coat suit எல்லாம் போட்டு பழக்கம். இங்க ரொம்ப ரொம்ப சூடு, அதான் இந்த ட்ரெஸ் எல்லாம்.
சூடு சூடு. You are right. அப்ப ஏன் பஸ்ல வந்தீங்க?
அது என் பெஞ்ச் கார் இருக்கு, கெட்டு போச்சு.
உங்க சாப்பாடெல்லாம் எப்படிங்க?
Chinese, continental, all of 5 star hotels.
Chola Sheraton, Taj Coromandel, Adyar கம்பெனில நான்வெஜ்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்களே?
நான் vegetarian, நான் வெஜிடேரியன்.
அப்போ இது எதுக்குங்க?
நான் ராஜராஜ சோழன் வம்சம், அதான் வீர சைவன்.
ஓஹோ, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
ஓல்டன்.
நீங்க பெரிய முதலாளி அனுப்பிச்சால் நீங்க தானே?
Krishnan. Yes, thank you.
உள்ள போங்க.
Good evening, good afternoon, no no no, good morning madam.
ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி வர்றவங்க இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணிட்டு வருவாங்க. நெத்தியில பட்டை, கதர் சட்டை, தோல்ல துண்டு, கால்ல ரப்பர் செருப்பு.
என்னங்க அப்படி ட்ரெஸ் பண்ணாலும் திட்டுறீங்க, இப்படி ட்ரெஸ் பண்ணாலும் திட்டு.
Shut up. இதெல்லாம் சட்ட சபையா? அழகா ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு வர தெரியாது? இதுக்கு முன்னால எங்க வேலை செஞ்சீங்க?
பாம்பேல மெக்கானிக்கா.
என்ன வேலை? எந்த கம்பெனி?
ராமோஜி ராஜராவ் ஜிஜாபாய்
போதும். என் கம்பெனிலயும் நீங்க அதே வேலை தான் செய்ய போறீங்க.
Thank you madam.
நீங்க ஜிஜி பாய் கம்பெனில வேலை செஞ்சீங்களோ பாஜி பாய் கம்பெனில வேலை செஞ்சீங்களோ எனக்கு அவசியம் இல்ல.
சரிங்க.
You are going to work number 1 factory in India. You should know the rules and regulations of the factory.
Yes madam, definitely madam.
No interruptions.
Number 1, timing is very important. If you come 1 minute late, you'll be suspended for 1 week. Number 2, neatly ironed khaki uniform. இந்த ஷூக்குள்ள பேண்ட் போடுறது, கண்டக்டர் பேக், கணக்கு புள்ள பேக், கதர் சட்டை, பட்டை, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நம்பர் 3, ஃபேக்டரியில எந்த மிஷினும் கெட்டு போகாம பாத்துக்கணும். அப்படி ஏதாவது கெட்டு போச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு. நம்பர் 4, ஃபேக்டரியில அனாவசியமா பேசுறது, சிரிக்கிறது, அரட்டை அடிக்கிறது, தம் அடிக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கூடாது. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
என் பிஏ கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிங்க.
பிஏ எங்க? Excuse me. த ப த ப த த
இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை செஞ்சீங்க, எப்படி இருந்தீங்கன்னு நீங்க சொன்னீங்க. இனிமே நீங்க என்ன வேலை செய்யணும், எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன். இந்த கம்பெனில நீங்க சீஃப் மெக்கானிக். உங்க சம்பளம் 3500 ரூபாய். நாங்க காரெல்லாம் கொடுக்க மாட்டோம். முடிஞ்சா சைக்கிளை வாங்க, எல்லாம் நடந்து போங்க. மத்தியான சாப்பாட்டுக்கு கேன்டீன்ல டோக்கன் தருவாங்க. நீங்க கியூல நின்னு சாப்பிட்டுக்கணும். உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர், உங்க சேலரி, பிஎஃப், டிஏ, அலவன்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் இதுல இருக்கு. என்னங்க, 1 minute. Manager, come in please. Manager, mister கிருஷ்ணாவை our department கூட்டு போங்க.
ஒண்ணு போத்திக்கிற, இல்ல பட்டு அடிச்சுக்கிற. சரியான ஆள் பண்ணி. சரி வா.
போடா. என் மனசுல என்ன பண்றதோ நான் அதை அப்படியே சொல்லிடுறேன், அதே சுபாவம். இப்போ என் மனசுல அவன் பண்றது சொல்லாமா?
சொல்லுங்க.
You are very sweet. Muthu.
அண்ணே வந்திருக்காரு.
யாரா?
மேனேஜர்.
மேனேஜரா? அவன் ஏன்டா இங்க வந்தான்? என்னங்கடா இவனுங்க? ஓ சார் வணக்கம்.
உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு புதுசா வந்திருக்காரு. இவர் இங்கதான் வேலை செய்ய போறாரு, பாத்துக்கோ.
இது என்ன ஒர்க் ஷாப்பா பண்டாரச்சேரி மடமா? பாட்டையும் கோட்டையும் எங்கேயோ கோயிலுக்கும் குளத்துக்கும் முன்னால உட்கார வேண்டியவன் எல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்கடா. ஏப்பா எங்கேயும் பாட்டு எழுத சான்ஸ் கிடைக்காம ஒர்க் ஷாப் குள்ள நுழைஞ்சிட்டியா? இது என்ன இடம் தெரியுமா? சுத்தி பார், எல்லா மிஷினரியும். ஏமாந்து கையை விட்டினா கையை கட்டாகிடும். வந்துட்டீங்களே துணிச்சலா வேலைக்கு. உன் பேர் என்ன?
கிருஷ்ணன்.
என்ன படிச்சிருக்க?
இங்க வேலை செய்யற அளவுக்கு படிச்சிருக்கேன்.
அளவு செய்யற அளவுக்குன்னா அளவுகோல் கொண்டு வந்திருக்கியா? யோ கிண்டலா? கேட்கிற கேள்விக்கு மரியாதை பதில் சொல்லியா?
இத பாருங்க, எனக்கு 1க்கு 2 இன்டர்வியூ ஆயிடுச்சு. இனிமே என்ன கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன். இத பாருங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தெரியுதா? நான் எங்க வேலை செய்யணுமா சொல்லுங்க, கேள்வி கேட்காதீங்க. Do you understand?
English
உங்ககிட்ட
என்ன சவுண்ட் ஜாஸ்தியா குடுக்கறியா? ஒரு வேலை செய்ய தெரியாம நீங்க வருவீங்க, உங்களுக்கு வேலையை நாங்க கத்து கொடுப்போம். கத்துக்கிட்டு வெளியில போய் எங்க மேலேயே ஏறி மிதிப்பீங்க. உங்களுக்கு வேலை கத்து கொடுக்கறதுக்காக இந்த ஃபேக்டரியில ஸ்பெஷலா எங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா ஐயா? உள்ள சம்பளத்தையே ஒழுங்கா தர மாட்டேங்கிறானுங்க. வந்துட்டானுங்க ஐயா இவனுக்கு வேலைக்கு. சொல்லேன்டா என்ன பத்தி. நான் யார்?
சொல்றேன், பெரியார் பெருசு, உலகத்திலேயே பெருசு.
எவ்வளவு பெரிய மெக்கானிக்கல் இது, எவ்வளவு பெரிய ஒர்க் ஷாப், என் கையில எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
5000 பேர் வேலை செய்யறாங்க.
என்ன கண்டா இந்த ஒர்க் ஷாப்?
நடுங்கும்.
சொல்லேண்டா சொல்லேண்டா அதை பத்தி.
அம்மா அம் அம் அம்.
என்ன உங்க அம்மாவா? பின்ன என்னடா ஏன் பயப்படுற?
சார், உங்களை பத்தி நான் அப்புறம் பேசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இவரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன்.
போடா பொட்டக்கண்ணா.
ஏற்கனவே இவர் பாம்பேல ஒரு பெரிய மெக்கானிக், அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எந்த வேலையும் தெரியாம செய்யாம இந்த ஃபேக்டரியில சம்பளம் வாங்குற ஒரே ஒரு ஆள் இவர் தான். ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் இவங்க அப்பா செத்து போனாரு. அந்த ஒரே ஒரு புண்ணியத்துல தான் இவர் இங்க வேலை செய்யறாரு. இல்லைன்னா
இவரை இனிமே நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஓகே.
ஏய், பேர் என்ன?
முத்து. முத்து.
எவ்வளவு படிச்சிருக்க?
வேலை செய்ய தெரியாத அளவுக்கு படிச்சிருக்க.
ஒழுங்கா வேலை செய்வியா?
ஏப்பா நொந்து போயிருக்கிற இந்த நேரத்துல வந்து வம்பு பண்ற?
உழைச்சு சாப்பிடணும். ம்.